பொழைச்சிக்கிறது? கர்ம வினையை கரைக்க வேண்டும். அப்போ இயற்கைக்கு ஒத்திசைவாக செயல்பட வேண்டும். அடுத்தது, இயற்கைக்கு ஒத்திசைவாக எப்படி செயல்படுவது? கொடுக்கிற தன்மையில் செயல்படுவது. எனக்காக ஒரு செயல் செய்கிறத விட இந்த உலகத்துக்காக நான் ஏதோ ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை நோக்கத்தை வைத்து ஒரு செயல் செய்யும் பொழுது கர்ம வினை அகலும். இப்போ உலகத்தில் ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த டாக்டரு மாதம் மினிமம் பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறார். இன்னொருத்தர் ஒரு மனுஷன் இருக்கான். அவன் சின்ன வயசில் அவங்க அம்மா கேன்சர்லேயே ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டு செத்து போயிட்டாங்க. அவனுக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பு வந்துருச்சு. வாழ்க்கையில் இனிமேட்டு என்னுடைய ஊரில் யாருமே இந்த நோயில் சாகக்கூடாது, உலகத்தில் நான் சாகிறதுக்குள்ளே எனக்கு அம்மாவுக்கு ஏற்பட்ட நிலைமை எந்த அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ நடக்கக்கூடாதுன்னு ஒரு வெறியில் இந்த நோயை யாருக்கும்